9 பிரிட்ஜை கட்டி முடித்தார். அந்த 9 மேம்பாலங்கள் தான் இன்றைக்கு போக்குவரத்து இவ்வளோ அதிகமாக வளர்ந்திருக்கின்ற நேரத்தில் அதுதான் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கின்றது. மெட்ரோ ரயில் திட்டத்தையே அவர் சென்னைக்கு கொண்டு வந்ததே அவர்தான். துணை முதல்வர் 6 மணிக்கு மாநகராட்சி ஆணையனுடைய தொலைபேசி லைனில் சென்று சென்னையினுடைய நிலவரம் என்ன, கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து புகார்தாரர் சொல்கின்ற இதை வந்து அவரே பதிவு செய்தார். இன்றைக்கு மார்னிங் காலையில் 1913 என்ற நம்பர், நம்ம டோல் ஃப்ரீ நம்பர், மாநகராட்சியின் டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் அந்த ஸ்கீமை. உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய அந்த பெட்டு, பழைய பில்லோஸு, பழைய உடஞ்ச சேர்கள், உடஞ்ச அந்த பர்னிச்சர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் தெரிவித்தனா டோர் ஸ்டெப் உங்கள் இல்லத்துக்கே வந்து free service, no free of cost.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள். ABP நாடோட ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அதுவும் இன்னைக்கு மழை காலையில் தொடங்கியிருக்கு. ஒரு நல்ல சமிக்கை அது. இந்த ஸ்மார்ட் லைஃப் ஸ்மார்ட் லிவிங் அப்படிங்கிற இந்த கான்க்ளேவை நம்ம வந்து கட்டமைக்கும் போது இதை தொடங்கி வைப்பதற்கு யாரை அழைக்கலாம் என்று நம்ம அணியோட நம்ம ஆலோசித்தோம். அப்போ அத்தனை பேருமே சொல்லக்கூடிய ஒரு பெயர் வந்து நமது மரியாதைக்குரிய மாண்புமிகு மேயர், துணை மேயர் அவர்கள் மகேஷ்குமார் அவர்கள். அதற்கு காரணம் உண்டு. ஏன்னா அவர் சென்னையினுடைய மகன், சென்னையினுடைய மைந்தன். அவருக்கு தெரியும் இந்த சென்னையில் இப்போ என்ன நடக்குது, எங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு முன்னர் என்ன நடந்தது, நடந்து கொண்டிருந்தது, அதே மாதிரி சென்னை மெட்ராஸா இருந்த காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது வரைக்கும் திரு மகேஷ்குமார் அவர்கள் தன்னுடைய விரல் நுனியில் வைத்திருப்பார். அதனால் அவரை அழைத்து இந்த விழாவை தொடங்க வைப்பதுதான் சிறப்பு என்று நம்முடைய அணியினர் சொன்னார்கள். அதுதான் சால பொருத்தமாக இருந்திருக்கும். அப்படி நாங்கள் அவரை அழைத்தோம். திரு மகேஷ்குமார் அவர்கள் நம்ம அழைத்த போது அவரை உடனே வருவதற்கு ஒப்புதல் கொடுத்தார். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இன்னைக்கு அவர் தொடங்கி வச்சிருக்காரு இந்த ஈவெண்ட்டை. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் கணமா அவருக்கு முதல் நன்றியை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இன்று சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு அன்பு நபராக திரு மகேஷ்குமார் இருந்து வருகிறார். அவருடைய ஆலோசனைகளை யாரும் தட்டவே மாட்டார்கள். என்றால் அப்படிதான் அவர் ஆலோசனையே சொல்லுவார். நீங்கள் முதல்ல பேசும்போதே பார்த்திருக்கலாம் அவர் எப்படி பேசினார் அப்படிங்கிறத பொறுத்து. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு தொடங்கி வைத்திருக்கார். அதுவும் ஸ்மார்ட் லைஃப் ஸ்மார்ட் லிவிங் அப்படிங்கிற அந்த கான்க்ளேவ் ரொம்ப பொருத்தமான கான்க்ளேவ். ஏன்னா சென்னையை ஸ்மார்ட் சிட்டியா மாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் திரு மகேஷ்குமாருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தது மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை இந்த மேடைக்கு அழைக்கிறேன். மீண்டும் அவரோடு ஒரு சின்ன நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறது. Please sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையோட மகன் நீங்கள், நான் சொன்னது மாதிரியே இந்த உங்களுக்கு துணை மேயர் பொறுப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதாவது துணை மேயர் ரேஸில் நிறைய பேர் இருந்தாங்க. இது வந்து மேயர் பொறுப்பு தான் உங்களுக்கு வர வேண்டியது, ஆனால் இது வந்து பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லை. துணை மேயர் ரேஸில் பல பேர் இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு முதலமைச்சர் அவர்களும் இல்லை அமைச்சர் பெருமக்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்கன்னு நினைச்சிங்களா? எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த தருணத்தை?
இது முழுக்க முழுக்க என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அவர்கள் எடுத்த முடிவு இது. என் மீது நம்பிக்கை வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியை எனக்கு கொடுத்திருக்கின்றார். துணை மேயராக பொறுப்பேற்று அவரை வாழ்த்து பெறுவதற்கு அவர் இல்லம் சென்ற பொழுது அவர் சொன்ன ஒரு வாழ்த்து சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்னார், இது பதவியல்ல, இது பொறுப்பு, பொறுப்புடன் நடந்து கொண்டு சென்னை மாநகராட்சிக்கு பல பெருமைகள் தேடிக் கொள்கின்ற வகையில் உன்னுடைய செயல்பாடுகள் அமைந்திட வேண்டும் என்று வாழ்த்தினார். அதை மனதில் கொண்டுதான் இப்போது நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் சிறு வயதில் பார்த்த சென்னைக்கும் அதற்கு பின்னர் பார்த்த சென்னைக்கும் மீண்டும் திமுக 2021 ஆட்சி அமைத்த பிறகு இருக்கக்கூடிய இந்த சென்னைக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க பார்க்குறீங்க? என்ன வளர்ச்சி பார்க்குறீங்க?
நான் ஏற்கனவே மாமன்ற உறுப்பினராக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றியவன். 1996 நான் இங்கே சென்னையிலே பிறந்து வளர்ந்தவன். சென்னையினுடைய பூர்வக்குடி, நான் சென்னையின் மகன். நான் மட்டுமல்ல, என் தந்தையாரும் கூட இங்கே பிறந்து வளர்ந்தவர். சென்னை வந்து அந்த கால நான் சிறு வயதில் பார்த்த காலகட்டமும் இப்போ வளர்கின்ற காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது 96ஆம் ஆண்டு தான் சென்னையினுடைய ஒரு அபிரிதமான வளர்ச்சி. காரணம், நம்முடைய இன்றைய முதல்வர் அன்றைய தினம் மனத்திற்குரிய மேயராக பொதுமக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மனத்திற்குரிய மேயராக பொறுப்பேற்றவுடன் அவர் சொன்ன சொல், சிங்கார சென்னையாக மாற்றுவேன், சிங்கப்பூருக்கு இணையாக சிங்கார சென்னையாக மாற்றுவேன் என்று அவர் உறுதி எடுத்து அந்த பணிகளை அவர் மேற்கொண்டார். அவர் அப்பொழுது ஒவ்வொரு பகுதியாக, நான் கூட பல நேரங்களில் பல இடங்களிலே என்னுடைய நேர்காணலில் கூட சொல்லியிருக்கின்றேன், எல்லா பகுதியிலும் அவருக்கு வந்து எல்லா தெருக்களும் அவருக்கு அத்துப்படியான ஒன்று. ஏன்னா எல்லா பகுதிகளுக்கும் நேரடியாகவே அவர் களத்திற்கு செல்வார். இப்பொழுது கூட அவர் அப்படிதான் சென்று கொண்டிருக்கின்றார். ஆகையால் ஒவ்வொரு பகுதியாக அகலகலமாக அதை வளர்ச்சியை கொண்ட நீங்கள் அந்த டைமில் பார்த்துருப்பீங்க, 9 பிரிட்ஜை கட்டி முடித்தார். அந்த 9 மேம்பாலங்கள் தான் இன்றைக்கு போக்குவரத்து இவ்வளோ அதிகமாக வளர்ந்திருக்கின்ற நேரத்தில் அதுதான் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கின்றது. அதுவும் 110 கோடி என்ற அளவு இலக்கை வந்து கிட்டத்தட்ட 85-90 கோடிக்குள்ளாகவே அந்த திட்ட மதிப்பீடுகளை குறைத்து 20 கோடி ரூபாய் குறைத்து அந்த மேம்பாலங்களை கட்டி அந்த குறுகிய காலத்துக்குள்ளே கட்டி முடித்து அதை திறப்பு விழா நடத்தி காண்பித்தவர். ஆகவே அவர் வந்து அந்த இப்பொழுது நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, அவர் வனத்துக்குரிய முதல்வராக பொறுப்பேற்ற இருக்கின்ற நேரத்தில் கூட சென்னை மாநகரம் முழுவதும் ஒரு தனி பாசமும் ஒரு அன்பும் உள்ளது அவருக்கு. எங்களுடைய சென்னை மாநகராட்சி அவருடைய பார்வையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பணியும் எங்களை பார்க்கின்ற பொழுது சொல்லுவார், என்ன அந்த பணியை இன்னைக்கு செய்தித்தாள்களில் பார்த்தனே, அந்த பணியை போய் பார்த்தியா அப்படின்று சொல்லுவார். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் நிறைய சென்னையில் அதிகமான வளர்ச்சி ஒரே நேரத்தில் அதிகமாக இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் அண்ணா சாலையிலே பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து ஒரு போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு ஒரு வாகன மேம்பாலம் அமைக்கின்ற பணி வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மெட்ரோ ரயில் திட்டத்தையே அவர் சென்னைக்கு கொண்டு வந்ததே அவர்தான். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது அவர்தான் இன்றைக்கு சென்னையிலே மெட்ரோ ரயில் ஜப்பான் நாட்டு நிதி உதவியுடன் மெட்ரோ ரயிலை கொண்டு வந்தார். எதிர்காலத்தை மக்களின் தேவை கருதி இன்றைக்கு பல பகுதிகளை விரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். நீங்கள் பார்ப்பீங்க, பூந்தமல்லி வரைக்கும்ன்றது இப்போது வந்து எதிர்காலத்தில் வந்து நீங்கள் வந்து பரந்தூர் வரைக்கும் வந்து நீட்டிப்பு செய்திருக்கின்றார். இப்பொழுது ஏர்போர்ட் விமான நிலையம் வரைக்கும் இருந்த அந்த இதுவை நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அந்த பேருந்து நிலையம் வரைக்கும் விரிவுபடுத்தி திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அதுபோன்று எல்லா பகுதியிலும் இது இன்னும் எனக்கு ஒரு 3-4 ஆண்டுகளில் ஓரளவுக்கு அந்த எல்லாமே முடிந்து ஒரு பயன்பாட்டிற்கின்ற வருகின்ற பொழுது பொதுமக்கள் வெகுவாக அதை வரவேற்கின்ற போதும் பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்துகின்ற ஒரு நிலையம் வரும். போக்குவரத்து நெரிசலும் மிக அளவில் குறைக்கப்படும். நீங்கள் நாங்கள் மெட்ரோ ரயிலில் நான் வந்து முதல்ல விமான நிலையம் டு சென்னை பாரிமுனை வரைக்கும் நீங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் அதை வந்து திறப்பில் நடத்திய போது அதில் பயணம் செய்கின்ற பொழுது பார்த்தேன். அப்பொழுது பொதுமக்கள் அந்த மெட்ரோ ரயில் பயணம் செய்கின்றது வரவேற்பு கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி ஒரு எங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் நாளடைவில் அது மிக பெரிய அளவில் பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்று எல்லா பொதுமக்களும் எதற்கு இந்த வாகனத்தில் இரண்டு சக்கர வாகனத்தில் போவதும் 4 சக்கர வாகனத்தில் இது நேரம் ரொம்ப மிச்சமாக இருந்து இன்றைக்கி அதிக அளவில் மெட்ரோவை பயன்படுத்துகின்றார், மெட்ரோ ரயிலை செய்கின்றார். இது போன்ற பல பணிகள் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. எல்லா வாகன மேம்பாலங்கள் கட்டியது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும் என்ற எல்லா வகையிலும் திட்டமிட்டு செதுக்கி கொண்டிருக்கின்றார் சென்னையை. இன்றைக்கு காலையில் கூட நான் ஒரு செய்தியை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அப்போதான் இந்த அரசினுடைய நோக்கம் புரியும். இன்றைக்கு காலையில் எனக்கு வந்து 6:30 மணி அளவில் என்னுடைய மாநகராட்சியின் ஆணையர் எனக்கு தொலைபேசியில் வருகின்றார். வணக்கம் சார், எனக்கு வந்து நேற்று இரவு மழை பெய்து கொண்டிருக்கின்றது. 6-6:30 மணிக்கு வருகின்ற பொழுது என்ன மழையோட தாக்கத்தை பற்றி சொல்ல வருகிறார் என்று நினைத்து அவர் தொலைபேசியில் வணக்கம் சொல்லுங்கள் சார். சார், காலையிலே 6 மணிக்கு துணை முதல்வர் லைனில் வந்து விட்டார். துணை முதல்வர் சென்னையோட நிலவரம் என்ன, எங்கெங்கு தண்ணீர் தேங்கி நிற்கின்றது, என்ன நிலவரம் என்று கேட்டறிந்தார். இன்றைக்கு 9 மணிக்கு சென்னை மாநகராட்சிக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு ICCC என்கின்ற அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு நேரடியாக கண்காணிப்பாளர் வருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். நீங்களும் வந்து விடுங்கள் என்று எனக்கு சொன்னார். அப்போனா நீங்கள் அந்த ஒரு செய்தியை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். துணை முதல்வர் 6 மணிக்கு மாநகராட்சி ஆணையனுடைய தொலைபேசி லைனில் சென்று சென்னையினுடைய நிலவரம் என்ன, 6:30 மணிக்கு என்னுடைய ஆணையர் எனக்கு லைனில் வரார். 9 மணிக்கு எங்களுடைய துறையின் அமைச்சர், மாண்புமிகு துறையின் அமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறையின் அமைச்சர் KNN Nehru அவர்கள், நானும் துணை முதல்வர் இல்லத்தில் சென்று அவரை அழைத்து கொண்டு நாங்கள் சென்றோம். அப்படின்னா பொதுமக்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. இன்றைக்கு கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து அந்த நேரடியாக கண்ட்ரோல் ரூமுக்கு வர இன்றைக்கு காலையில் நேரடியாக அவரே அந்த புகார் மனுவின் மீது புகார்தாரர் சொல்கின்ற இதை வந்து அவரே பதிவு செய்தார் இன்றைக்கு மார்னிங் காலையில். எதற்கு சொல்கிறேன் என்றால், திராவிட மாடல் அரசு, இந்த அரசு சென்னையுடைய மக்களுடைய, சென்னையின் வளர்ச்சியிலும் கூட மக்களுடைய அந்த தேவைகள் எந்த புகார்கள் வருது, அது எப்படி நிவர்த்தி செய்கிறார்கள், மழைக்காலங்களில் எந்த மாதிரி பணிகளை மேற்கொள்கின்றார்கள் என்று அவர் கிளம்பும்போது ஒரு சொன்னார். சென்னை மாநகரம் முழுவதும் ரிலீஃப் சென்டர் எத்தனை இடங்களில் தயார் நிலையில் இருக்கின்றது, சமையல் கூடங்கள் எத்தனை நிறைய தயார் நிலையில் இருக்கிறது, இன்றைய மாலைக்குள்ளே எனக்கு அதனுடைய தகவல் வந்துவிட வேண்டும் என்று ஆணையரிடத்தில் சொல்லிவிட்டார். அதாவது அந்த அளவுக்கு நாங்கள் கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் சென்னையினுடைய இதில்
வளர்ச்சிக்கு. இப்போ ஸ்மார்ட் சிட்டி, அது இல்லாமல் முதலமைச்சரோட 2.0, சென்னையினுடைய 2.0, இதுக்கு என்ன சார் வித்தியாசம்? 2.0 நாங்கள் என்ன புரிஞ்சுக்க முடியும்?
அவர் வந்து சென்னையை நல்ல ஒரு வளர்ச்சி, மேலை நாடுகளுக்கு அதாவது மேலை நாடுகள்லாம் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்குதோ தான் பிறந்த இந்த சென்னையும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றதுக்கு தான் சென்னை சிங்கார சென்னை எடுத்து அந்த கனவுகளை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சொல்கிற அடையாறு ஆறு மிக அழகாக, நான் அந்த சின்ன லிட்டில் மவுண்ட் என்கிற அந்த சின்ன சைதாப்பேட்டையில் பிறந்து வளர்ந்தவன். அடையாறு ஆற்றுகளே பல நேரங்களில் நானே குளித்திருக்கின்றேன் அந்த காலத்தில். அந்த அளவுக்கு ஒரு தூய்மையாக ஒரு ஆறாக இருந்தது. இப்பொழுது பல அந்த தொழிற்சாலை நிறுவனுடைய கழிவுகள் பல வகையில் அந்த ஆற்றில் கலந்து அந்த ஆற்று மாசடைந்து விட்டது என்ற காரணத்தினால் முதலமைச்சர் ரொம்ப வேதனைப்பட்டு இப்பொழுது CRRT என்ற அந்த அமைப்புடன் அந்த அமைப்பிற்கு அதிகாரம் அளித்து இன்றைக்கு 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த ஆற்றை ஆற்றில் கலக்கின்ற அந்த கழிவுநீர்களை தடுத்து அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி அந்த ஆற்றை பழைய நிலைக்கு எப்படி தூய்மையாக தண்ணீர் சென்றதோ, இவர் பிரான்ஸ் நகரத்தில் எப்படி நீங்கள் வந்து அந்த கெனால்ஸ் இருக்கிறோ அது போன்ற பேக் வாட்டர் வருகின்ற அளவுக்கு அந்த ஆற்றை வந்து அழகுபடுத்தி பொதுமக்களும் பயன்படுத்துகின்றவர்கள் அந்த ஆற்றை மேம்படுத்த வேண்டும். 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மாதந்தோறும் அவரே அதை வந்து அந்த பணிகளுடைய இதை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த ஆற்றை உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் மெரினா கடற்கரைகள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ப்ளூ ஃப்ளாக் அந்த கொடி சின்னம் பெறுகின்ற அளவுக்கு அந்த மெரினா கடற்கரை அழகுபடுத்துங்கள். அதை வந்து பொதுமக்கள், அதாவது கீழ்த்தட்டு மக்களும் நடுத்தர தரப்பு மக்களும் அதிகமாக பயன்படுத்துகிற சென்னையில் வந்து நீங்கள் வந்து மெரினா கடற்கரை தான் அதிகமான மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்வாங்க. அது பண்டிகை நாட்களில் லட்சக்கணக்கான பேர் பங்கேற்பாங்க. அவங்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும்னு சொல்லி இன்றைக்கு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னா, நீங்கள் 2 நாட்கள் கூட செய்தித்தாளில் கூட அந்த செய்திகளை படிச்சிருப்பீங்க. எவ்வளோ அழகாக அது நேர்த்தியாக கட்டமைச்சிட்ருக்கோம். இன்றைய கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை கூட ஒரு கலாச்சார திருவிழா நடைபெற்றது. இந்த மாதிரி அந்த பகுதியை பொதுமக்கள் ரசிக்கின்ற வகையில், பொதுமக்கள் பொழுதுபோக்காக அங்கே வருகின்ற பொழுது அவரும் மன மகிழ்வோடு அங்கிருந்து செல்ல வேண்டியதுக்காக பல கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றோம். அதுதான் சொல்லியிருக்கின்றார். உலகத்திலேயே மிக ரெண்டாவதாக நீல கடற்கரை அது. அதை மேலும் அழகுபடுத்த வேண்டும். சர்வதேச அளவில் அதற்கான ஆர்கிடெக்சர் உடைய அந்த அவருடைய அந்த ஆலோசனைகளை பெற்று மிக விரைவாக அதை கட்டமைக்க இருக்கின்றோம். அது வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு விரைவில் அது முடிவுக்கு வருமே என்றால் அந்த பணியை மெரினா கடற்கரையும் சர்வதேச அளவில் அதை அழகுபடுத்துகின்ற பணியில் அதை ஈடுபடுத்திருக்கிறோம். நான் கூட என்னுடைய அந்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றேன். நான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் லாஸ் வேகாஸ் நகருக்கு சென்றிருந்த பொழுது ஒரு அதாவது சங்கீத நீரூற்று ஒரு half an hour program 7:30 to 8 o'clock எல்லாரும் மக்களும் அந்த இடத்துல கூட்டுறாங்க. அது ஒரு மியூசிக்கல் ஃபவுண்டைன், வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி ஒரு இதை அமைக்கணும். இந்த ஏழை மக்களும் அந்த வந்து நடுத்தர மக்களும் அதில் கண்டு கழிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக மிக விரைவில் அதை மெரினா கடற்கரை அழகுபடுத்துகின்ற பணி நடைபெற்றிருக்கு. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை முழுவதும் பல பணிகள் இங்கே வந்து நிறைய நண்பர்கள்லாம் இங்கே அமர்ந்திருக்காங்க, பார்ப்பாங்க. மேம்பாலத்துக்கு கீழே அழகுபடுத்துகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லா பணிகளும் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியினுடைய நடைபாதை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கும். இப்போ பேருந்து நிறுத்தங்களை அழகுபடுத்தணும். பேருந்து நிறுத்தங்களுக்கு கீழெல்லாம் இந்த விளக்கு வசதி, இருட்டில் இது 7:30 மணி 8 மணி ஆனால் இருட்டில் இரவு நேரத்தில் நிற்கின்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னு அதுக்கு இது பண்ணணும். வீக்லி ஆனால் ஒரு டிரைவ் பண்ணுறோம், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். அந்த மாதிரி பல பணிகளை முன்னெடுத்துன்னு இருக்கோம்.
முதலமைச்சர் வந்து ஏற்கனவே மாநகராட்சி மேயர், அதுவும் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தவங்க. நீங்கள் முதலமைச்சரை பேசும்பொழுது இதெல்லாம் கேட்பாங்களா, அந்த இடம் எப்படி இருக்கு, நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்களான்னு கேட்பாங்களா?
பார்க்கும் போதெல்லாம் அதாவது பல நேரங்களில் என்ன மகேஷ் நீங்கள் அதை செய்தியை படிச்சிங்களா, என்ன இருக்குது, இதை பார்த்தீங்களா அப்படின்னு கண்டிப்பாக அதை நாங்கள் நினச்சிப்போம். தலைவர் கண்டிப்பாக இதை கேட்பார், மாண்பு முதல்வர் அவர்கள் இதை கண்டிப்பாக கேட்பார், அது பதில் சொல்லணும். அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் சென்னையினுடைய வளர்ச்சியிலும் சென்னையுடைய இந்த பணிகள் என்ன நடக்குது. இன்றைக்கு காலையில் நான் சொல்கின்றேன், இது ஒரு செய்திக்காக, இதை வந்து இதுக்காக இல்லை. துணை முதல்வருக்கு ICCC control ரூமுக்கு வராரு. பார்த்த உடனே நீங்கள் வந்து கடந்த மழைக்காலத்தில் நம்மளுடைய ஒக்கியமடுவு பகுதியிலும் வேளச்சேரி பகுதியிலும் சில பகுதியில் அவர் நேரடியாக பார்வையிட்டார். பார்வையிட்டு பல திருத்தங்களை சொல்லியிருந்தார். அது கடந்த மாதம் கூட அவர் தனியாக அதற்கான நேரடியாக அது ஆய்வு பணிகளை நம்ம கடந்த வருடம் நம்ம சொல்லியிருந்தோமே அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறான்றது ஆய்வுக்கு வந்திருந்தார். வரும்போது இன்றைக்கு கேட்கின்றார், அந்த பணிகளில் எந்த அளவுக்கு முடிந்து விட்டதா. இன்றைக்கு காலையில் அவர் வந்து ஒக்கியமடுவு பணிகளை தூர்வாரி விட்டார்களா, தூர்வாருகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றதா, என்ன நிலைமை, இப்போ மழை பொழிவு அதிகமாக இருந்தோம், 2-3 நாட்களில் மழை பொழிவு அதிகமாக இருக்கின்றார்கள், மழை பொழிவு அதிகமாக இருக்கும்போது தண்ணி வேகமாக செல்ல வேண்டும். அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அதை பற்றி பார்க்கும் போதெல்லாம் கேட்பாங்க.
அதனால் எங்களுக்கு வந்து எப்படின்னா நாங்கள் எப்பவுமே அலர்ட்டாக இருப்போம். சொன்ன மாதிரி 6 மணிக்கு ஆணையருக்கு ஃபோன் வருது, 6:30 மணிக்கு கமிஷனர் லைனில் வராரு, அடுத்த நிமிஷம் நாங்கள் அலர்ட் ஆகிடுவோம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உடனுக்குடனே லைனில் வருவாங்க. செய்தித்தாளில் மனு முதலமைச்சர் செய்தித்தாளில் காலைல 11 செய்தித்தாள்களை படித்த உடனடியாக ஒரு தனி உதவியாளர் மதிப்புக்குரிய திரு தினேஷ் அவர்கள் உடனடியாக எங்கள் லைனில் வந்துடுவார். இந்த பணிகள் வந்து முதலமைச்சர் உடனடியாக நேரில் சென்று பார்வையிட்டு அதை ஆய்வு செய்து அதற்கான பணிகளை உடனே முடிக்க சொல்லியிருக்கின்றார். உடனே செய்தி வந்துடும்.
இப்போ நிறைய வளர்ச்சி பணிகள் சென்னையில் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த மெட்ரோ பணிகள், மற்ற பணிகள்லாம் செல்லும்போது போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது.
அதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி அப்பப்போ லைன் ஆஃப் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. நம்முடைய சென்னை மாநகராட்சிக்கு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, நம்முடைய நீர்வளத்துறை, இது மாதிரி பொதுப்பணித்துறை, எல்லா துறைகளும் ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போடுவோம். மீட்டிங் போட்டு இதை நாங்கள் மட்டும் மாநகராட்சி மட்டும் இல்லை, துணை முதல்வரே நேரடியாக மாதத்திற்கு ஒரு முறை இந்த கூட்டத்தை நடத்துகின்றார். சென்னையில் எந்தெந்த பகுதியில் அவருக்கு வந்து சோசியல் மீடியாக்கள் வருகின்ற செய்தியை அவருடைய உதவியாளர் அவர்கள் அதை கவனமாக அதை வந்து எடுத்து வைத்து அவரும் பல நேரங்களில் சோசியல் மீடியாவில் வச்சுட்டு அவரே தனி குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்வார். அந்த குறிப்பு எடுத்து வைத்துக்கொண்டு நான் சில நேரங்களில் அவர் நடத்துகின்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பேன். பங்கேற்கின்ற பொழுது அவரே அந்த செய்திகள் எடுத்துவிட்டு அந்த செய்திக்கு இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாக்கள் இந்த தினத்தில் வந்திருக்கின்றது, இது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்ற என்று அந்த ஆய்வுக் கூட்டத்திலே கேட்பார். அப்போதான் நான் பிரமிப்பாக பார்ப்பேன், பரவாயில்ல, எந்த அளவுக்கு அவர் சோசியல் மீடியாக்கள் வர செய்திகளையும் அவருடைய தனி உதவியாளர் பல நேரங்களில் எடுத்துக் கொடுக்கின்ற அந்த செய்திகளையும் எடுத்து வைத்து அதற்கான என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு கேள்வி கேட்டு அதிகாரிகள் அப்படி நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் உடனடியாக அதை கவனித்து இத்தனை நாட்கள் 3 நாட்களுக்குள் 4 நாட்களுக்குள்ளே இந்த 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 குறையை சரி செய்து உடனடியாக என் அலுவலகத்துக்கு தகவல் சொல்லுங்கள் என்று அவர்களுக்கு அதை வந்து அந்த ஆணையை பிறப்பித்து தான் செல்வார். அந்த அளவுக்கு ஒரு தனி கவனம். நான் கூட எங்களுக்கு வந்து நான் இன்னொரு விஷயம் கூட இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். நாங்கள் கூட கடந்த ஆண்டு வனத்துறை மேயர் அவர்களும் நானும் கூட நாங்கள் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கும் ஸ்பெயின் நாட்டுக்கும் போயிருந்தோம். போயிருக்கும்போது அந்த நாட்டினுடைய எங்களுக்கு எப்போவுமே நாம் பல நாள் பல வருடம் வந்தோடும் பல வெளிநாடுகள்லாம் போகிற வழக்கம் உள்ளவன் நான். போனால் என் கண்ணுக்கு அந்த சாலைகள் எப்படி அமைத்திருக்கிறார்கள், அவருடைய அந்த தூய்மை பணிகளை எப்படி பணியாளர்கள் ஈடுபடுறாங்க, எப்படி அதில் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றது தான் பார்க்குறது எனக்கு ஒரு இது இருக்கும். அப்போ நான் வந்து வந்த உடனே நான் பார்த்துட்டு வந்த உடனே சொன்னேன், இங்கே பேருந்து நிறுத்தங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு அவங்களுக்கு டஸ்ட்பின் வைக்கணும். சில நேரங்கள் அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு வர பொதுமக்கள் வந்து ஏதாவது குப்பைகளை போடுறோன்னா டஸ்ட்பின் இருக்க மாட்டேங்குது, அதை வந்து உடனே நீங்கள் டஸ்ட்பின் வைக்கணும். அதை பற்றி நீங்கள் ஏஜ் டிஎம்எஸ் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பணிகள். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீக்கு, நீங்கள் இப்போ வந்திருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்குமா தெரிந்தில்லையான்னு தெரியல, ஆனால் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு போகும்போது ஒரு விளம்பரம் பார்த்தேன் ஹோர்டிங்ஸில், டோல் ஃப்ரீ நம்பர் இதோட டோல் ஃப்ரீ நம்பர். உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற பழைய பெட்டுங்க, பழைய உடைந்த ஃபர்னிச்சருங்களை நீங்கள் நிறைய பேர் நீங்கள் சென்னையில் பார்த்துருப்பீங்க, அந்த பின் இருக்கிற இடத்துல வந்து அந்த பழைய பெட்டை போட்டு போயிடுவாங்க, உடஞ்ச சேருங்க எடுத்துட்டு வந்து போட்டு போடுவாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த அவங்க என்ன அந்த ஸ்பெயின் நாட்டில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் உடனடியாக கால் செய்ய, நீங்கள் ஃபோன் செய்தால் டோர் ஸ்டெப் முறையில் நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம். அதை நான் சொன்ன, நாங்கள் பார்த்துட்டு வந்து உடனடியாக ஆணையர் இடத்துல அதை நாங்கள் சொன்னோம், நாங்கள் இந்த சிஸ்டம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ட்டு. கடந்த வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செய்தித்தாளையும் பார்த்துருப்பீங்க, 1913 என்ற நம்பர், நம்ம டோல் ஃப்ரீ நம்பர், மாநகராட்சியின் டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் அந்த ஸ்கீமை. உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய அந்த பெட்டு, பழைய பில்லோஸு, பழைய உடஞ்ச சேர்கள், உடஞ்ச அந்த ஃபர்னிச்சர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் தெரிவித்தனா டோர் ஸ்டெப் உங்கள் இல்லத்துக்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ், free of cost, நேரடியாக நாங்கள் வந்து உங்கள் இல்லத்துக்கே வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோம். வண்டிகள் மூலம் நாங்கள் எடுத்து நாங்கள் வந்து நாங்களே அதை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்திக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். கடந்த வாரம் வீக்லி ஒன்ஸ் சாட்டர்டேஸு அந்த டிரைவ் வச்சுருக்கோம். வீக்லி லாஸ்ட் வீக் மட்டும் 45 டன், 45 டன்ஸ் நாங்கள் வந்து அதை கிளியர் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அவங்க ஒன்லி அந்த அந்த லொக்கேஷன் மேப் அனுப்பணும். அந்த நீங்கள் அவங்க வந்து பெட்டோட அந்த தன்மையை ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். எங்களுடைய நம்ம சென்னை ஆப்லேயே அதை நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபர்னிச்சர்ஸ், உடஞ்ச ஃபர்னிச்சரில் அப்புறப்படுது. நீங்கள் வாரம் ஒரு முறை சனிக்கிழமை, இது வந்து நாங்கள் இப்போ புதுசாக சென்னை மாநகராட்சியில் இது இன்னும் இந்த பொதுமக்கள்கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது. ஏன்னா எல்லாருமே அந்த பெட்டை தட்டு வந்து அந்த பெண்ணில் போட்டு அதை வந்து ரொம்ப அது ஏன்னா அந்த கார்பேஜ் கலெக்ஷன் வரவங்க அதை எடுக்க மாட்டாங்க. 2-3 நாட்கள் அப்படியே அங்கே இருக்கும். இதெல்லாம் வந்து உடனே இதுக்கான தனி ஒரு விங்கை ஏற்படுத்தணும்னா இப்போ சென்னை மாநகராட்சி முழுவதும் நாங்கள் வந்து அதை பண்ணியிருக்கோம். நாங்கள்
இறுதியாக ஒன்றே ஒன்று சார், இப்போ மழைக்காலம் மறுபடியும் தொடங்கிருச்சு. எப்போது சென்னையில் மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்குற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த முறை இந்த அக்டோபர் தொடங்கிருச்சு, நவம்பர் வரப்போகுது. இந்த முறை அது சென்னையில் தண்ணீர் தேங்குமா தேங்காதா?
நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு மனசில் கொள்ளணும், இயற்கையை யாராலும் ஒன்றும் வெல்ல முடியாது. இது வந்து சென்னை மாநகரம் போது வந்து சமத்தளமான ஒரு பகுதி. இதில் நாங்கள் வந்து மழைநீர் வடிகால்வை மாண்பு முதலமைச்சர் வந்து பல வகையில் பல இடங்களில் கட்டமைத்துட்டார். அந்த மழைநீர் வடிகாலில் வந்து நீங்கள் வந்து தண்ணி வேகமாக அந்த கெனாலுக்கு போய் சேரும், கெனாலிருந்து கடலுக்கு போய் சேரணும். இதுதான் ஒரு கட்டமைப்பு. சென்னை மாநகரத்தில் வந்து போகிற கெனால் வந்து வீராங்கால் ஓடை, அடையாறு ஆறு, Virugambakkam canal, Mambalam canal, Otteri Nallah, B canal, Buckingham canal, இது போன்ற கெனால்கள் தான் வந்து சென்னையில் இருக்குது. எல்லாவுடைய எங்கே மழைநீர் வடிகால்வாய் கட்டமைத்திருந்தாலும் அந்த சேனல்ஸ்க்கு வந்து நிறைய வந்து கெனாலுக்கு தான் வரணும். கெனாலில் தண்ணி வந்து அதன் வழியாக தான் கடலுக்கு போகணும். சைக்ளோன் டைமில், ஹெவி ரெயின் டைமில் கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். சைக்ளோன் டைமில் வந்து இயற்கையான அலைகள் வந்து சாதாரணமாக இருக்காது. 15 அடி 20 அடிக்கு ரொம்ப அதிகமாக வந்து அலைகள் இருக்கும். அந்த அலைகள் இருக்கும்போது இந்த கெனாலோட தண்ணி வந்து உள்ளே போய் சேராது. இந்த கெனால் தண்ணி அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கும். ஸ்டக் ஆகி நிற்கும் பொழுது இந்த மழைநீர் வடிகால் இருக்கிற தண்ணியும் நிற்க தான் செய்யும். கிட்டத்தட்ட இது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த அலைகள் வந்து அடங்குன்ற பொழுது இந்த தண்ணி உள்ளே உள்வாங்கும் பொழுது கெனால் இருக்கிற தண்ணியெல்லாம் வடையும். பல நாட்கள் நின்று இருந்த பகுதி, உதாரணத்துக்கு ஒரு இடம் சொல்கிறேன். நீங்கள் நிறைய பேர் பழைய மாம்பழம் பகுதியில் வந்தீங்கன்னா பராங்குசபுரம்னு ஒரு பகுதி இருக்குது. பராங்குசபுரம் இது வந்து மழை பெஞ்சிட்டா இடுப்பளவு தண்ணி அந்த இடத்துல இருக்கும். நானே கூட லாஸ்ட் இயர் வந்து நான் அந்த லாஸ்ட் இயருக்கு முதல் வருஷம் 2023 மூன்றாம் வருடம் அது முழங்கால் தண்ணியில் தான் நானும் வந்து அப்பொழுது இருந்த மதிப்புக்குரிய இப்போது மாவட்ட ஆட்சியராக இருக்கார் பிரவீன் IAS என்று, அப்போ வந்து வட்டார இணை ஆணையராக இருந்தார். அவரும் நானும் தான் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். நைட்டு அங்கே இருந்தோம். இருந்து இது ஒரு பப்ளிக் பாவம் 2-3 நாட்களை வந்து ரொம்ப மின்சாரம் இல்லாமல் ரொம்ப வீட்டிலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப அவதிப்பட, இது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் உருவாக்கணுமேன்ட்டு அதை கணக்கிட்டது. அங்கே ஒரு பெரிய சம்ப், ஒரு 3 லட்சம் தண்ணி வந்து அதை உள்வாங்கி அங்கேருந்து டைவர்ஷன் பண்ணுறது. ஏன்னா அந்த தண்ணி வந்து அந்த பக்கம் ரயில்வே ட்ராக் இருக்குது. ரயில்வே ட்ராக்கு கடந்து அந்த பக்கம் வரணும். ரயில்வே ட்ராக்கில் வந்து நாங்கள் வந்து அதை ரிப்பேர் செய்து அதை பயணிக்கிறதுக்கு ரயில்வே துறை வந்து அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. இது என்னடா சொல்யூஷன் பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சோம். கடந்த ஆண்டு மாண்புமிகு துணை முதல்வர் வந்து அந்த பகுதிக்கு வரும்போது எல்லா தெருக்களுமே தண்ணியை நிற்கவில்லை. இது போன்ற இது ஒரு பெரிய சக்ஸஸ் எங்களுக்கு. இது போன்ற பல பகுதிகளில் ஒவ்வொரு பகுதியிலும் என்னதான் இருந்தாலும் தொடர்ந்து மழை பெய்யும் பொழுது 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணி நின்று தான் செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது பொதுமக்கள் பொறுத்தருள வேண்டும். ஏன்னா இது சமதளமான பகுதி. உங்களுக்கு சென்னை மாநகரம் ஒரு பழமையான மாநகரம், சமதளமான பகுதி. கடல் வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் சைக்ளோன் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. சைக்ளோன் மூவ் ஆக மூவ் ஆக மூவ் ஆக எப்போ மூவ் ஆகுமோன்னு பார்த்த பிறகு தான், மூவ் ஆன பிறகு தான் கடல் சீற்றம் குறைந்தது. கடல் சீற்றம் குறைந்தவுடன் கிணறுல இருக்கிற தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பித்து ஊரில் இருக்கிற எல்லா தண்ணி. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மடிப்பாக்கம் ஏரியா, ராம்நகர் ஏரியாலாம் அந்த பக்கம் வரவங்க தெரியும். எப்பொழுதுமே மழை காலம் வந்தால் தண்ணி நிற்கும். நாங்கள் 2023 22 பதவியேற்ற பிறகு இந்த நிலையை நாங்கள் நேரில் பார்த்தோம். பல ஏரியாக்கள் அப்படியே மூழ்கி விட்டது. இப்போ நாங்கள் அந்த தண்ணியை அந்த மார்ஷ்லேண்ட் வழியாக ஒக்கியமடுவுக்கு கொண்டு போகிற பணியில் மிக வேகமாக ஈடுபட்டு செயல்பட்டதன் மூலியம் இப்போ அந்த பகுதியில் அவ்வளோ தண்ணி நிற்கிறது இல்லை. அதனால் தண்ணி நிற்கிறது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நிற்கிறது இயல்பு. அதுவும் கடல் சீற்றம் குறைந்த பிறகு வடிந்து விடும். இதுதான் உண்மையான நிலவரம்.
நிலவரம். நன்றி சார். உங்களுக்கு கடுமையான பணிக்கு சூழலுக்கு இடையே நிகழ்ச்சிக்கு வந்து இந்த மாதிரி முக்கியமான கருத்து பேச நன்றி சார்.
ரொம்ப நன்றி. எனக்கு முதல் தடவையாக ஆனந்த் பஜார் பத்திரிகையாளருடைய இந்த அருமையான நிகழ்ச்சி இன்றைக்கி ரொம்ப பெருமையாக இருக்குது. 105 ஆண்டு காலம் இந்தியாவினுடைய வரலாற்றில் ஒரு நீடித்த புகழ் கொண்ட அந்த ஏபிபி நியூஸ் சேனல், அதில் என்னை அழைத்து என்னை பங்கேற்கின்ற செய்ததில் நம்ம கணேஷ் ராமச்சந்திரன் அவருக்கும் அருமை நண்பர், அவரும் என்னோடய சைதாப்பேட்டைக்காரர் ராஜா மகா சண்முகமும், அதே அருமை நண்பர் சுனில் கோஸ்வாமிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. இன்னைக்கு நம்மளுடைய டெபியூட்டி மேயர் திரு மகேஷ்குமார் அவர்களை கௌரவிப்பதற்காக திரு கணேஷ் அவர்கள், எடிட்டர் ABP நாடு அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். நல்ல ஒரு பலமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். This is more of an informative and insightful session. Thank you so much once again, sir. Thank you once again, sir. Thank you so much.